சகோதரர் ஆர் ஸ்டான்லியின் நாளொரு மேனியிலிருந்து இன்றைய தியானம். நவம்பர் எட்டு, மணிமண்டபம். கிறிஸ்துவின் பாடுகளுக்கு நீங்கள் பங்காளிகளானதால் சந்தோஷப்படுங்கள். ஒன்று பேதுரு நான்கு பதிமூன்று. பாடுகள் மனித வாழ்வில் வரும்போது முறுமுறுப்பும் மனக்கசப்பும் வருவது இயல்பு. வேறு சிலரது வாழ்வில் பாடுகள் மௌனத்தையும் மயான அமைதியையும் கொண்டு வருவதை காண்கிறோம். ஆனால் மனமகிழ்வோடும் மன துணிவோடும் பாடுகளை அணைத்துக் கொண்டால் அவை தொழுகையாகிவிடும். அநியாயத்தையும் அவமரியாதையையும் பொறுமையோடும் மகிழ்வோடும் சகிப்பது ஆராதனைக்கு சமம். இக்கருத்தை பேதுரு அழகாக விளக்கி காட்டுகிறார். நீங்கள் கிறிஸ்தவராயிருப்பதால் துன்புற்றால் அதற்காக வெட்கப்படலாகாது. அந்த பெயரின் பொருட்டு கடவுளை போற்றி புகழுங்கள். இயேசுவை சிலுவையில் அறைந்தவர்கள் அவரை கொலை செய்துவிட்டோம் என்று கூறுவார்களாயின் கிறிஸ்து சுகந்த வாசனையான பலியாக என்னை ஒப்புக் கொடுத்தேன் என்பார். ஆம், கொலை செய்தவர்களுக்கு இயேசு கிறிஸ்து தன்னை விட்டுக் கொடுத்தார். அது தன்னார்வமான அர்ப்பணிப்பு. பாடுகளை நாடுதல் எத்தனை பரவசமான தொழுகை. பாடுபடும் போது நாம் எதிர்க்காமல் முறுமுறுக்காமல் இருந்தால் நம்மீது எரியப்படும் ஒவ்வொரு கல்லும் தேவனுக்கு ஏறெடுக்கப்படும் தூபக்கலசமாகும். அப்போஸ்தலர் நடபடிகள் ஆறு பனிரெண்டு மற்றும் பதினைந்து. பக்தன் ஸ்தேவான் மரிக்கும் போது மகிமையான தொழுகையுடன் பாடுகளை சகித்துக் கொண்டிருந்ததை காணலாம். தேவதூதன் முகம் போன்ற அவரது முகம், வானங்கள் திறக்கப்பட்ட நிலை, தேவ மகிமையின் தரிசனம், தேவனது வலது பக்கத்தில் சபையின் முதல் இரத்த சாட்சிக்கு இயேசு கிறிஸ்து அஞ்சலி செலுத்த எழுந்து நிற்கும் காட்சி, மன்னிப்புடன் ஒப்பு கொடுத்த ஓர் இனிய மரணம். இந்த மெய்சிலிர்க்கும் படப்பிடிப்பு புத்தியுள்ள ஆராதனை என்றோ? வெண்ணுடை அணிந்த எண்ணற்ற தொழுகை கூட்டத்தினரை சந்திக்க இப்பொழுது பரமேறுவோம். அழகாய் நிற்கும் யார் இவர்கள்? இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். ஆகையால் இவர்கள் தேவனுடைய சிங்காசனத்திற்கு முன்பாக இருந்து இரவும் பகலும் அவருடைய ஆலயத்தில் அவரை சேவிக்கிறார்கள். விசுவாச வீரர்கள் பட்டியலை வாசிக்கும் போது வீர சாகசங்களை புரிந்தோர் ஒரு பக்கம், அதே நேரம் மேன்மையான உயிர்த்தெழுதலை எதிர்நோக்கி கொடூர மரணத்தை விரும்பி அணைத்துக் கொண்டவர்கள் மறுபக்கம். தங்கள் மீது விழும் கற்களை கடவுள் மீது தூவும் பூக்களாய் பார்ப்போர் பாக்கியவான்கள். சீன நாட்டில் சுவிசேஷத்திற்காய் சிறைபிடிக்கப்பட்டு வதைக்கப்பட்ட போதிலும் தனது விசுவாசத்தை மறுதலிக்க மறுத்த பக்தன் வாட்ச்மேன் நீ என்பவர் இந்த வரிசையை சேர்ந்தவர். இவர்கள் எல்லாரும் தங்கள் மீது எரியப்படும் கற்களை வைத்தே மணிமண்டபம் கட்டுபவர்கள். விண்ணில் பிரதானியான நீ பகைஞர்க்காகவே மண்ணில் இறங்கி மரித்தி நீர் வாழ்க. வா.